சாமி இது வேணுமா? இது வேணுமா? இது வேணுமா? இது வேணுமா? அது வேணாமா? நல்ல நாள் பிஸ்கட்டுக்கு வந்த சோதனை பிள்ளைங்களுக்கு கூட பிடிக்கல. இதான் வேணுமா? சரி, இன்னொன்று வேணுமா? எப்பா இதுக்கு சாப்பிட்றதுக்கு பல்லு வேணுமேப்பா. நான் ரெண்டு பல்ல வச்சு சாப்பிட்டுக்குவேன். ஆ சரிப்பா சரிப்பா. ஆ ஆ சரி, கொடுக்கல. தொடாதானே கேட்குறியா?
அப்பாக்கு ஒன்றுடி வாங்கிட்டு வந்த எனக்கு ஒரு முறுக்கு கிடைக்காதா? ஒரு முறுக்கு கிடைக்காதா?
முறுக்கு பே கிடையாது, முறுக்கு கவர் கூட உனக்கு கிடையாது. சரி கொடுக்க மாட்டேன், கொடு அம்மாட்ட கொடு. ம் சரி, பத்திரமா வச்சுக்கிறேன்.
ஆடி முடிய போ. வரமாட்டேன் இல்லை.
பாவம் ஊட்டி விட்டா ஓவரா சீன் போடுறான் இல்லைப்பா?
ஒன்றும் வேணாம் போ.
போ, வேணாட்டி போ. அது அவன் கீழே கூட தூக்கி வீசுவான், ஆனால் உனக்கு மட்டும் கொடுக்க மாட்டான். பாப்பா சட்டை நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
ஒன்றும் வேணாம் போ. வேணாம், தேவையில்ல போ. நீ தான் பிடிக்கிட்டு போய் வேணாம் போ.
பாவம்ப்பா, கொடுத்துருப்பா. எனக்குல அப்பாக்கு கொடு.
தேவையில்ல போ.
ஓவரா சீன் போட்டுனா கொடுக்க மாட்டான். போ.
என்ன பாப்பா நீ இது?